சாமுண்டீஸ்வரியின் பக்கா பிளான். மாப்பிள்ளையாக போகும் கார்த்திக் தன் கையாலே தாலி எடுத்து கொடுக்கும் சாமுண்டீஸ்வரி. வெளியாகி இருக்கும் அப்டேட் பற்றி பார்க்கலாம். மகேஷின் தோழனாக மாப்பிள்ளைக்கு தோழனாக கார்த்திக் இருப்பான் என்று சாமுண்டீஸ்வரி சொல்லிய நிலையில் என்ன நடக்கப் போகுது என்பது பார்க்கலாம். அதாவது ரேவதியுடன் தோழி பெண்ணாக ரோகிணி உட்கார வைக்க சொல்ல சாமுண்டீஸ்வரி ரோகிணி வேண்டாம் என்கிறார். ஏன் ரோகிணி வேண்டாம் என்று கேட்க அவளுக்கு குழந்தை இல்லை என்பதால் வேண்டாம் என்று சொல்லப்பட்டது. இதனையடுத்து கூட்டத்தில் இருந்தவர்கள் அதையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மணி உட்காருமா என்று சொல்லி பெண்ணின் தோழியாக உட்கார வைக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் ரோகிணியும் வேண்டாம் என்று சொல்ல ரேவதி நீ வரலைனா நான் காரை விட்டு இறங்கிடுவேன் என்று அடம் பிடிக்க ரோகிணி தோழி பெண்ணாக செல்கிறாள். அடுத்ததாக மண்டபத்திற்கு வந்ததும் ஆர்த்தி எடுக்க சொல்லி ஒரு பெண்ணின் சொல்ல மகேஷ் ரேவதி ஒன்றாக நிற்கும் போது மயில் வாகனம் மகேஷை பிடித்து லைட்டாக தன் பக்கம் இழுக்க கார்த்திக் மற்றும் ரேவதிக்கு ஆர்த்தி எடுப்பது போல் மாறிவிடுகிறது. இதனால் மாயா மகேஷ் சந்திரகலாவிற்கு ஏற்கனவே சந்தேகம் இருந்தது, இதற்கு மேல் சந்தேகம் அதிகமாக எழுகிறது. இப்படியான நிலையில்தான் அடுத்த கட்டம் நடக்கப் போவது என்ன? எப்படியாக இருந்தாலும் சாமுண்டீஸ்வரிக்கு ஏற்கனவே உண்மை தெரியுமானால் இந்த உண்மை தெரிந்தும் ஏன் திருமணம் வரை அவர்களை கொண்டு சென்றிருக்கிறார் என்றுதான் தற்போது ரசிகர்களுக்கு புரியாமல் இருக்கிறது. சாமுண்டீஸ்வரியை நினைத்திருந்தால் அந்த இடத்திலே மாப்பிள்ளையும் மாயாவிற்கும் தக்க தண்டனை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதுவரை மாயாவுக்கும் மகேஷிற்கும் எந்தவிதமான தண்டனையும் கொடுக்காமல் கூடவே கூட்டி வருவது எதற்காக என்றுதான் தற்போது புரியவில்லை. எப்படியாக இருந்தாலும் தோழனுக்கு தோழனாக வந்து கொண்டிருக்கும் கார்த்திக்கு தான் மாப்பிள்ளையாக போகிறார் என்பது அனைவருக்குமே தெரியும். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.